எவ்வளவு பெரிய குர்ஆனுடைய விளக்கம் கொடுக்கப்பட்ட ஒரு சஹாபி, எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சஹாபி இருப்பாரு. ரலியல்லாஹு அன்ஹும் வரது ஆண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்லியிருக்கிறான். எல்லா சஹாபாக்களையும் அல்லாஹ் பொருந்தி கொண்டான், எல்லாரும் சொர்க்கவாதி. ஆனா என்ன பண்றாங்க, இந்த கவலைக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த இந்த சுவருக்கு பின்னால தான் அந்த அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. இவங்களோட கபரு கிட்ட வராங்க, இன்னும் ஃபாத்திஹா குல் ஹுவல்லாஹு குர்பினா சோதி ஹதியா பண்ணி கொண்டிருக்கிறாங்க இவங்களுக்கு. இப்ப இதுக்கு நான் முன்னால வந்த கொஞ்சம் நேரத்துக்கு முன்னால நான் வந்து ஒரு கூட்டம் வந்துருந்துச்சு, ஒரு குரூப்ல ஒரு ஒரு இமாம் வந்திருந்தாரு. அவர் என்ன பண்றாருன்னு சொன்னா, அந்த குல்வல்லாவது குரபின் நாஸ் எல்லாம் ஓதி அவர் அந்த அரபுல துவா பண்றாரு, யா அல்லாஹ் இந்த குல் பின் நாஸ் குல்வல்லாவுடைய நன்மைய நபியோடைய நபியோடைய ரூஹுக்கும் சஹாபாக்களுடைய ரூஹுக்கும் இந்த அப்துல்லா இப்னு அப்பாஸுடைய ரூஹுக்கும் கொடுப்பாயாகன்னு துவா பண்றாரு. சுபஹானல்லாஹ், அல்லாஹ்வே சொர்க்கவாதின்னு சொன்னாங்களே, இவங்க சூறாக்கள் ஓதி மடமையோட உச்சகட்டமா இல்லையா? ஒரு மனிதருக்கு நீங்க ஒரு சூறாவை ஓதி அனுப்புறது அது ஓகே, அவர் சொர்க்கவாதியா இல்லையான்னு தெரியா. அது அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹ் ஓதி அனுப்பினாலும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவர் சொர்க்கவாதின்னு சொல்லப்பட்டது கிடையாது, அவர் பெரிய இமாம் தான், இருந்தாலும் சொர் சொர்க்கவாதி சொல்லப்பட்டது கிடையாது. ஆனா சஹாபாக்கள் சொர்க்கவாதிகள். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு பெரிய அந்தஸ்து சொல்லுவாங்க. இந்த விஷயத்தை எல்லாரும் புரிஞ்சுக்கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ். இந்த இடத்துல வந்து அதெல்லாம் செய்யக்கூடாது, அது செய்யப்படி சொல்லப்பட்டதில்லை. நாங்க இந்த இடத்துல ஏன் நிக்கிறோம்டா, இந்த பள்ளியுடைய சிறப்பை சொல்றதுக்காக தான். இந்த பள்ளியுடைய சிறப்பு என்ன, இந்த பள்ளியில பள்ளியுடைய பேர் Abdullah ibn Abbas. Abdullah ibn Abbas யாரு, அவ்வளவுதான். இந்த கபர் எங்க இருக்கு, நாங்க கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்த கபர்களுக்கு போனா ஓதக்கூடிய துவா மட்டும் நாங்க ஓதிட்டு நாங்க இங்க இருந்து போயிடுவோம். அது இல்லாம சூறாக்கள் ஓதுறதோ வேற வேற துவாக்கள் செய்யறதோ இது ஒரு வித்தியாசமான ஒரு பிதத். அதாவது அறிஞ்சே நாங்க செய்யக்கூடிய ஒரு மடமை, அறி அறிஞ்சே செய்யக்கூடிய ஒரு ஒரு மடமையான விஷயமா நாங்க விளங்கிக் கொள்ளணும். அப்ப நான் சொல்ல வந்த விஷயம் என்னன்னு சொன்னா, ஹிஜ்ரி அறுபத்தி எட்டுல மௌத்தாக அடக்கப்பட்ட அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு இந்த இடத்துல அந்த இடத்துல பள்ளி ஒன்று இருக்கல. ஹிஜ்ரி ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல.